செட்டிநாடு சைவ அசைவ உணவுகளுக்கு பிரபலமான ஹோட்டல் ஆனந்தம் கோவை சுந்தராபுரத்தில் துவக்கம். கோவை சுந்தராபுரத்தில் செட்டிநாடு அசைவ உணவிற்கு பிரபலமான ஹோட்டல் ஆனந்தம் நவீன முறையில் புதுப்பிக்கப்பட்டு துவங்கப்பட்டது. கோவை சுந்தராபுரம் பொள்ளாச்சி பிரதான சாலையில் ராம்ராஜ் காட்டன் எதிரில் கடந்த நான்கு வருடங்களுக்கும் மேலாக ஹோட்டல் ஆனந்தம் இயங்கி வருகிறது. செட்டிநாடு சைவ அசைவ உணவுகளுக்கு அந்த பகுதி மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்று இயங்கி வந்த ஆனந்தம் ஹோட்டல் தற்போது நவீன வகையில் குளிர்சாதன வசதிகளுடன் புதுப்பிக்கப்பட்டு அதற்கான துவக்க விழா நடைபெற்றது. ஹோட்டல் உரிமையாளர் கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்ற இதற்கான துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக திமுக பிரமுகர் குறிச்சி பிரபாகரன், கோவை மாநகராட்சி தெற்கு மண்டல தலைவர் தனலட்சுமி ரங்கநாதன், மாமன்ற உறுப்பினர்கள் அழகு ஜெயபால், குணசேகரன் மற்றும் ஹோட்டல் அசோசியேஷன் தலைவர் கே ராமசாமி உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டு ஹோட்டலை திறந்து வைத்தனர். புதுப்பிக்கப்பட்ட ஹோட்டல் ஆனந்தம் குறித்து உரிமையாளர் கார்த்திகேயன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், பாரம்பரிய செட்டிநாடு உணவு, அசைவ உணவு வகைகள் அனுபவிக்க சமையல் கலைஞர்களை கொண்டு தயாரித்து இங்கு வழங்கப்படுவதாக தெரிவித்தார். குறிப்பாக காலை இட்லி குடல் குழம்பு, சிக்கன் வெள்ளை குழம்பு, மட்டன் குழம்புடன் பரிமாறப்படுவதாக தெரிவித்த அவர், அசைவ உணவு வகைகளில் எங்களது பிரத்யேக தயாரிப்பாக செட்டிநாடு சிக்கன், சிக்கன் உப்புக்கறி, சிக்கன் தொக்கு, மட்டன் தொக்கு, நண்டு தொக்கு, கருவாடு குழம்பு உள்ளிட்ட அசைவ உணவுகளும், பிரியாணி வகைகள், புரோட்டா வகைகள், சிக்கன் கறி தோசை, மட்டன் கறி தோசை, நான், ரொட்டி, தந்தூரி உள்ளிட்ட உணவுகளும் சைவ உணவுகளும் தனித்துவமான சுவைகளில் இங்கு வழங்கப்படுவதாக தெரிவித்தார். துவக்க விழாவை முன்னிட்டு முதல் மூன்று நாட்கள் சிறப்பு ஆஃபர்களும் இருப்பதாக அவர் கூறினார்.
அனைவருக்கும் வணக்கங்க. நாங்கள் ஹோட்டல் ஆனந்தம்னு சொல்லிட்டு முன்னாடி முன்னாடி நடத்திட்டு இருந்தோம். இப்போ வந்து இதை ரெனோவேட் பண்ணி ஆஹ், கொஞ்சம் பெரிய லெவலில் அடுத்த லெவலில் பண்ணிட்டு இருக்கிறோம். முன்னாடி காஃபி ஷாப் இருந்துச்சு. ஒரு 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 ஆறு அடி பேசேஜ் வச்சு உள்ளே டைனிங் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு ஃபார்ட்டி சீட்ஸோட டைனிங் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து கொஞ்சம் மாற்றத்தோடு சேர்ந்து அந்த காஃபி ஷாப்பை எடுத்துட்டு ஃபுல்லாக ஹோட்டலாகவே ரன் பண்ணிட்டு இருக்கோம். நான்வெஜ் ரெஸ்டா ரெஸ்டாரண்ட்டுங்க. நம்ம செட்டிநாடு முறைப்படி ஒரு ஆத்தென்டிக்காக பப்ளிக் நல்ல ஒரு குவாலிட்டியில் நான்வெஜ் ஃபுட்டு போய் சேரணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு செயல்படுறோம். அஹ் எந்த விதத்திலும் குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ணாமல், ரேட் நல்லா அஹ் அதிகமான ரேட் இல்லாமல் ஒரு நார்மலான ஒரு ரேட்டில் எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் போய் சேர்ற மாதிரி அந்த மாதிரி விஷயத்துக்கு பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கோம். அஹ் இதுக்கு மு- ஒரு இதுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு இந்த ஹோட்டல் வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ஹவர்ஸ் இங்கே ஆரம்பித்து ரன் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து இந்த ரெனோவேஷனுக்கு அப்புறம் இப்போ இன்னைக்கு தான் இதை ஆரம்பிச்சிருக்கிறோம்.